தோசை சுடலாம் வாங்க சாப்பிட்லாம். எவ்வளோ பெரிய தோசை ஊற்றிருக்கேன் பாருங்க. இருக்கும் பெரிய தோசை. ஓ ஓ ஓ ஓ ஓ, எங்கடா கரண்டி? போடுங்கடா. விளக்கி போட்டணும். ஒரு தோசை வேகங்குள்ளே திருப்பி போட்டுட்டு ரெண்டு பாத்திரத்தை விளக்குனா முடிஞ்சு போச்சு. விளக்குற வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா அது ஒரு இதாகவே கிடந்துட்டு இருக்கும். போன வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள், சமைச்சுக்கிட்டே விளக்கிருக்கேன். ஃபினிஷ்ட், அவ்வளோதான். இது இன்னொரு வடை சட்டி மட்டும் ஊறிட்டு இருக்குது, விளக்கலாம். தோசை எடுத்துக்கலாமா? தோசையம்மா தோசை வா தோசை. ரோஸ்ட் மாதிரி பாருங்க, பெருசாக போட்டேன்னா நான் அடுத்தது ஒன்று சின்னதாக ஊற்றணும். அது மாவு புளிச்சிட்டு இருக்குது, அதனால தான் அம்மா வந்து சாப்பிட்றதில்ல.
வெறுத்து போச்சு தோசையை பார்த்து பார்த்து. நீங்களே வெறுத்துருப்பீங்க தினமும் தோசை சுடுறாங்கன்னு. அதனால் 2 நாள் ரவை உப்புமா கொடுத்தாச்சு. இன்றைக்கி சேமியாவை ரவை மாதிரி பொரிச்சு கொடுத்தாச்சு. டீ 1 லிட்ரு காய்ச்சி வடித்து கொண்டு எதில் வச்சுட்டுனா அழகாக குடிச்சிக்கிறது. 10 தடவை அரை அரை டம்ளராக ஊற்றி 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 அதுதான் எனர்ஜி. வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறது? இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு. சரி, அம்மாவுக்கு செஞ்ச உப்புமா அது கொட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இதெல்லாம் தான் கிளியர் பண்ணணும். கசையான மக்களே, சொந்தம் மந்தம்ன்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிடாதீங்க. சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிடுங்க. சாப்பிட்றியா, டீ குடிக்கிறியா, காஃபி குடிக்கிறியான்னா எனக்கு வேண்டாங்கன்ட்டு வந்துடுங்க. பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, தன்மானம்னு ஒன்று இருக்குது, அதை விட்டு கொடுக்காதீங்க. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் ஒரு அனுபவம். ஃபார்மாலிட்டி. சாப்பிட்றியா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமாம் போடுன்னா சொல்லுவோம். உரம்புறைக்கு போனால் எனக்கு என்ன வேண்டாங்க அப்படிம்போம். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்றியா? நல்லா நல்லா இருக்குதா பாருங்கள். ரெண்டே தோசை தான் சுட்டுக்கிட்டேன். இந்த அம்மாவுக்கு செஞ்ச சேமியா பாருங்கள், சூப்பராக இருக்குது. புழு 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 புழுன்னு ஏதோ நெய் ஊற்றி இன்னைக்கு இதை எடுத்துகிட்டு கையிலேயே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும், சாம்பார் ஊற்றணும். போதும், ஆஃப் பண்ணிவிட்டு வேற இஸ் கரண்டி. சாம்பார் ஊற்றியாச்சு. முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி வடை சட்டியை வடை சட்டியால் மூடணும். Okay, done.